என்கின்ற வார்த்தையை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இன்றைய கொஞ்சம் பேர் தவறாக பயன்படுத்துறாங்க. நபித்தோழர்கள் என்ன சொன்னாலும் நம்ம வந்து என்னது கருத்து முரண்பாடு இல்லாம அதை தக்லீது பண்ண வேண்டும் என்கின்ற தவறான முறையில பயன்படுத்திக்கிட்டு. அதுதான் ஸலபி கொள்கைன்றாங்க. உதாரணமாக வந்து என்னது, ஒரு சஹாபி ஒரு கருத்தை சொல்றாரு, குர்ஆன்லையும் சுன்னாலையும் வந்து நேரடியாக சொல்லப்படல, மறைமுகமாக புரிஞ்சு கொள்கின்ற வண்ணம் குர்ஆன் வசனங்கள் எப்படி இருக்கும். என்ன குர்ஆன்லையும் சுன்னாலையும் சொல்லப்படாத ஒரு விஷயம் உலகத்துல நேரடியாக சொல்லப்படாட்டியும் மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கு. நேரடியாக சொல்லப்படாத ஒரு விடயம் ரெண்டு விஷயங்களை வச்சு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயத்தை நம்ம ஒன்று புரிஞ்சு கொள்கிறோம். சஹா ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாரு, நாங்க புரிஞ்சதுக்கு அந்த சஹாபிக்கு முரண். இந்த சஹாபியை நாங்க பின்பற்றணும், நாங்க செஞ்ச அந்த விளக்கத்தை நாங்க அதாவது புரிந்து கொண்ட விளக்கத்தை விட்டு விட்டு அந்த சஹாபியோட விளக்கத்தை தான் பின்பற்றணும், அதுதான் சலஃபியா அப்படி என்று கொஞ்சம் பேர் சலஃபியாவே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது சலஃபியாவே அல்ல. அப்படி இஸ்லாமிய சமுதாயம் அப்படி புரிஞ்சு கொள்ளவே இல்லை. ஒரு சஹாபியிட கூற்றை ஒரு மார்க்க சட்ட பிரச்சனையில் பின்பற்றுவதான் சலஃபியாண்டு விளங்கினதே பிழை முதலாவது. அப்படி ஒரு ஆதாரம் யாரும் காட்டவும் முடியாது. அது சலஃபியாண்டு அப்படி அப்படி இருந்தா நாங்க அதை பாத்திலோன்னு சொல்லிடுவோம். காரணம் வந்து யாருடைய விளக்கத்தையும் பின்பற்றுவதற்கு குர்ஆனோ சுன்னா எங்களுக்கு சொல்லவே இல்லையே. அல்லாஹ்வை பின்பற்றுங்க, ரசூலை பின்பற்றுங்கன்னு தான் சொல்லுது. அல்லாஹ் தஆலா மக்கத்து காவிர்களுக்கு குர்ஆனை இறக்கி வச்சேன்னு சொல்லக்கூடிய ஹுக்மன் அரபியன், உங்களுக்கு அரபு மொழியில இறக்கி வச்சது நீங்க விளங்கத்தான்றான். அரபு மொழியில இறக்கி வச்சதே நீங்க விளங்கத்தான் சொல்றான். அவ்வளவுதான். விளக்கத்துக்கு மொழி தெளிவு இருந்தால் மாத்திரம் என்னது போதுமானது. நிறைய செய்திகள் நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். இதை தவிர நபித்தோ ஒரு நபியிட ஒரு சஹாபியுடைய விளக்கத்தை ஊடகமா வைங்கன்னு சொல்லி எங்கேயும் இல்லை. ஒரு உதாரணம், ஒரு சட்ட பிரச்சனையை ஆய்வு செய்கிறோம். ஒரு அதாவது என்னது, பெண்களை தொட்டால் உதவ முடியுமா இல்லையா? ரைட். இப்ப இந்த சட்ட பிரச்சனை ஆய்வு செய்யக்குள்ள நான் வந்து குர்ஆன்ல சுன்னால பாக்குறேன், நேரடியாக இந்த செய்தி சொல்லப்படலைன்னு வைங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்படலைன்னு வைங்க. அப்படி சொல்லப்படாத நேரத்துல இது சரியா அது சரியா நான் முடிவெடுக்கிறேன். முடிவெடுக்கல பாக்குற ஒரு சஹாபி என்ன செஞ்சுக்கிறாரு, முறியும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. முறியும் என்று சொன்ன உடனே நான் முடியாதுன்னு முடிவெடுத்தாலும் அந்த சஹாபி முறியும் என்று முடிவெடுத்துக்கிறாரு. நேரடியாக விளங்க முடியாத விஷயத்தை மறைமுகமாக தான் ரெண்டு மூணு ஆதாரங்களை வச்சு விளங்க வேண்டிய விஷயத்துல எனக்கு ஒரு மாற்று கருத்து வருது, சஹாபிக்கு ஒரு மாற்று கருத்து வருது. அதை ஃபாலோ பண்ணா தான் சலஃபியான்னு சொன்னா அது பிழையே பிழை. அது வந்து என்னது, அப்படி ஒரு சலஃபியா இஸ்லாம் சொல்ல. அது வந்து ஹுஜ்ஜியத்து கௌலி சஹாபி, நபித்தோழருடைய மார்க்க கூற்று ஒன்று, ஒரு ஆய்வு கூற்று ஒன்று எமது கூற்றுக்கு எதிராக இருந்தால், அதாவது நேரடியாக சொல்லப்படாத ஒரு பிரச்சனையில், மறைமுகமான ஒரு பிரச்சனையில் நான் ஒரு முடிவெடுக்கிறேன், நபித்தோழர் ஒரு முடிவெடுத்திருக்கிறாரு, ஒரு ஒரு நபித்தோழர் ஒரு முடிவெடுத்திருக்கிறார், நாலு நபித்தோழர் முடிவெடுத்திருக்கிறாரு. அந்த முடிவை பின்பற்றித்தான் ஆக வேண்டுமா இல்லையா என்பது இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு இரண்டாவது பகுதியாக விளங்கப்படுத்துகிறேன். அது வேறான டாபிக், அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இது ஒரு அடிப்படையாக விளங்க வேண்டும். ஒரு நபித்தோழருடைய கூற்றை பின்பற்றுவது என்பது ஃபிக்ஹோடு சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு ஆதாரத்தை புரிந்து கொள்கின்ற விஷயத்தில் உள்ள அம்சம், அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. இன்றைக்கு உபயோகப்படுத்துகின்ற அந்த ரூட்டை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அகீதாவுடைய ரூட்டா இருக்கு. அகீதா விஷயத்தில் சஹாபாக்கள் எப்படி நடந்து கொண்டார்களோ அதே அணுகுமுறையில் நம்ம இருந்தோம்டா சஹாபாக்களுடைய அகீதாவை நம்ம ஃபாலோ பண்றோம் அர்த்தம். சஹாபாக்களுடைய அகீதா நிச்சயமாக அவங்க எல்லாம் சேர்ந்து எடுத்த அகீதா தானே, ரசூலுல்லாஹ் எடுத்ததுதான்.
அவங்களுக்குள்ள நிச்சயமா அக்கீதா வழிகேடுகள் வரவில்லை. வந்த ஒன்று ரெண்டு வரப்பாச்சு அப்படியே என்ன செஞ்சாங்க, அடிமட்டமா ஆக்கிட்டாங்க. எனவே சஹாபாக்கள் சொர்க்கம் போவார்கள்டா அவங்களோட அக்கீதா சரியா இருந்ததுதான் காரணம். அந்த சஹாபாக்களோட அக்கீதா நம்ம ஃபாலோ பண்ணோமா நிச்சயமா அது சொர்க்கம் போவோம். அப்ப சந்த சஹாபாக்களோட அக்கீதா குர்ஆன் சுன்னாலே தான் எடுத்திருப்பாங்க. எனவே நாங்க நேரா குர்ஆன் சுன்னா போனா சரிதானேன்றாங்க. உண்மைதான் அது. ஆனா கை என்று வருது, கை என்று வாரத்தை வேற விளக்கம் கொடுக்கிறதா இல்லையான்றது எனக்கு உரிமை உள்ள விஷயம். வேற விளக்கம் கொடுக்க கூடாதுன்னு சொன்னா சஹாபாக்கள் அக்கீதா தான் சொல்லணும். விளங்கிட்டா? அல்லாஹ் தஆலா இறங்கி வாரான், இதை வேற விளக்கம் கொடுக்கிறதா இல்லையா எனக்கு உரிமை உள்ள விஷயம். வேற விளக்கம் கொடுக்க கூடாதுன்னா சஹாபாக்கள் அதை தான் பார்க்கணும். அதை பார்த்தா நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, விளக்கம் கொடுக்க வேண்டிய. ஆனா ஃபிக்ஹுல என்ன செய்யும், அந்த சட்டத்தை இப்படி புரிஞ்சு கொள்ளலாம், இந்த சட்டத்தை இப்படி புரிஞ்சு கொள்ளலாம்னு போவோம். அக்கீதா விஷயத்தில் சஹாபாக்கள் என்ன நிலைப்பாடோ, அதை தொடர்ந்து தாபீன்கள் என்ன நிலைப்பாடோ, அதை தொடர்ந்து தபு தாபீன்களோட ஆரம்ப நிலைப்பாடோ, அதுல இருந்து எந்த ரூட் அப்படி வந்ததோ அதான் சலபியா என்பது. முன் சென்றவர்களை மார்க்க கொள்கையில் அவர்கள் எப்படி இருந்தாங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணுவதுதான் சலபியா என்ற கொள்கை. இது நம்ம சுருக்கமாக இப்பொழுது விளங்கி முடித்து விட்டோம். கடைசியா ஒன்று சொல்லிக்கிறேன், இது வேற. மார்க்க ஃபிக்ஹ் சட்டம் ஒன்றில் கருத்து முரண்பாடு வந்து குர்ஆன் சுன்னால நேரடியாக இல்லாம மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுல எனக்கு ஒரு கருத்து விளங்குது, ஒரு சஹாபிக்கு இன்னொரு கருத்து விளங்குது. அந்த கருத்து தான் நான் பின்பற்றணும், என்ற கருத்தை உடனு என்றது வேற, அது வேற, இது வேற. அது ஃபிக்ஹோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது அகீதாவுடைய கிளை அம்சங்களோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது இதுக்குள்ள வராது. அதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஹுஜ்ஜியத்து கௌலி சஹாபி, நபித்தோர் நபித்தோருடைய சொல் ஆதாரமாகுமா, அதை மார்க்க சட்டத்துக்காக நாங்கள் உபயோகிக்கலாமா, உபயோகிக்காது விட்டால் சலபியா விட்டு வெளியாகுவான்னு இப்ப உங்களுக்கு விளங்கினா அது இது சலபியா இல்ல, அது வேற. உபயோகிச்சாலும் உபயோகிக்காட்டி சலபியா அந்த தொபிக் அக்கீதாவோடு உள்ள மேட்டர். இது பேசுறதெல்லாம் சட்ட பிரச்சனைகள், கருத்து முரண்பாடு உள்ள விஷயங்கள், இது வேற என்பதை நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள், புரிந்து கொண்டிருப்பீர்கள். எனவே சலபியா என்ற விஷயம் இன்றைக்கு இரண்டு மெத்தட்ல பயன்படுத்தப்படுது. ஒன்று, சலபி என்று சொன்னாலே வழிகேடு, சலபி என்றதே பிழை, அல்லது சல இந்த மாதிரி சொல்லப்பட்டால் அது அவர்கள் சலபியாவை தெரியாமல் பேசுகிறார்கள், முறையாக இல்லாம பேசுறாங்க. அதே நேரத்தில் இரண்டாவது, தவ்ஹீத் என்ற கொள்கைக்கு எதிராக சலபியா யாரா யூஸ் பண்ணாங்கடா அவனும் சலபியா விளங்காம யூஸ் பண்றான். விளங்கிட்டா? இன்றைக்கு நாங்க நிறைய பாக்குறோம், சலபியா என்ற சொல்ல வந்து என்ன செய்யறாங்க, தவ்ஹீதுக்கு எதிராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குர்ஆன் சுன்னான்னு பேசுறதுக்கு எதிராக சலபியா யூஸ் பண்றீங்க. குர்ஆன் சுன்னான்னு மட்டும் போதாது, சலபியா இருக்கணும். குர்ஆன் சுன்னான்னு மட்டும் போதாது, ஃபஹ்மு சஹாபா இருக்கணும். ஃபஹ்மு சஹாபா என்ற அந்த மெத்தட் எல்லாம் நீங்க சுருக்கமா சொல்ற சலபியா தான். அது குர்ஆனை சுன்னாவே அகீதாவோட மெத்தட்ல விளங்கினது. இதைத்தான் நம்ம என்ன செய்யணும், சுருக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய அடிப்படையான அம்சம். இதை விட்டு போட்டு என்ன செய்யக்கூடாது, தலைகீழாக மாற்று கருத்தா விளங்கக்கூடாது. தவறாக எல்லாம் விளங்கி சலபியாவை தௌஹீதுக்கு எதிராகவும் தௌஹீத சலபியாவுக்கு எதிராகவும் என்ன செய்யறாங்க, உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் பிழை. சலபியான உங்களுக்கு விளங்கி நேர்மையான சரியான அகீதா கொள்கை சஹாபாக்கட காலத்திலிருந்து வருது. இதில் ஆரம்பம் சலபியான்ற சொல் சுருக்கமான வட்டத்துல யூஸ் பண்ணப்பட்டு புறம் விரிவாயிடுச்சு. விரிவாகின மெத்தட் என்ன காரணம் என்றெல்லாம் சொல்லிட்டேன். ரெண்டாவது, நபித்தோழருடைய கூட்டோர் ஃபிக்ஹ் சட்டத்தில் ஆதாரமா இல்லையான்றதும் சலபியாவும் வேறு வேறான அம்சம். அல்லாஹ் உலக ரீதியான சில சிரமங்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது.
ஒரு செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார்கள் அப்படின்னு நம்ம புகாரிலிருந்து ஒரு செய்தியை எடுக்கிறோம்டா, நம்ம எடுக்கிற டைமுக்கும் நம்ம எடுக்கிற சிரமத்துக்கும் அவர்கள் எடுக்கிற டைமுக்கும் அவர்கள் எடுக்கிற சிரமத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அல்லாஹ் தாலா இந்த சிரமத்துக்கு கூலி வச்சிருப்பான் நிச்சயமா. ஆனா அவர்களுக்கு வந்து என்னது ஒரு நிமிஷம்னா நம்ம ஒரு ஹதீஸை எல்லாம் முடிவெடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்கதான் என்று முடிவெடுத்து அதை விளங்கி வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போகும். அவங்க அதுக்குள்ள ஃபிக்குக்கு போயிருவாங்க, விளக்கத்துக்கு போயிருவாங்க. விளக்க இமீடியட்டா அவங்களுக்கு அந்த விளக்கம் இருக்கும். அந்த விளக்கம் வரக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் அதிகம். எனவே எல்லா வகையிலும் அன்புள்ள சகோதரர் அவர்கள் தான் முந்தியவர்கள். அதுக்காக வேண்டி குர்ஆன் சுன்னால மாத்தமா இருந்த ஒரு சைது மாத்தமா வந்தா அவங்க தான் முந்தினவங்க தக்லீத் பண்ண சொல்லல. அது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சூரத் தௌபா நூறு நூத்தி ஒன்னாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சானின் ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன் வஅஅத்த லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா அபதன் ஸாலிகல் ஃபௌஸுல் அஸீம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், அன்சாரிகளிலும் முஹாஜிர்களிலும் யார் முந்திக் கொண்டார்களோ அவர்கள் அவர்களும் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான் அவர்களை யாரு சிறந்த முறையில் பின்தொடர்ந்தார்களோ, சிறந்த விஷயத்தில் பின்தொடர்ந்தார்களோ அல்ல, நல்ல விஷயத்தில் பின்தொடர்ந்தார்களோ அல்ல, சிறந்த முறையில் யார் பின்தொடர்ந்தார்களோ, நல்ல முறையில் யார் பின்தொடர்ந்தார்களோ, வரது அன்ஹு வஅஅத்த லஹும் அல்லாஹ் தஆலா அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களையும் பொருந்திக் கொண்டான், வரது அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்கத்தையே தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அதுதான் அதாவது சிறந்த வெற்றி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த இடத்தில் சிறந்த குர்ஆனில வந்து நீங்க இஹ்சான் என்ற சொல்லை கிட்டத்தட்ட பத்து இடத்துக்கு மேல பார்க்கலாம். சிறந்த என்று வரக்கூடிய சொல் இதுல எந்த இடத்திலையுமே நல்ல விஷயத்தில் என்று விளங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. நல்ல முறையில் வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களோடு நல்ல விஷயத்தில் நடந்து, நல்ல முறையில் அவர்களை என்ன செய்யுங்க, அவர்களை அவர்களோடு நடந்து கொள்ளுங்கள். நல்ல முறையில் என்று என்ன தெரியுமா, நோவிக்காமல் இருப்பது. வலா தகுல்லஹுமா உஃபின், சி என்று சொல்லாம இருக்கிறது, அல்லது வலா தன்ஹர்ஹுமா அரட்டாம இருக்கிறது, வகுல்லஹுமா கௌலன் கரீமா சிறந்த வார்த்தை பேசுறது. அதுதான் சிறந்த முறையில் நபித்தோழர்களை பின்தொடர்ந்தவர்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். சிறந்த முறையில் பின்தொடர்ந்தவன்டா, இப்போ வாப்பாவை நம்ம பின்தொடர்றோம் நீங்களே, நீ எல்லாம் ஒரு வாப்பாவா சரி சரி போ என்று பின்னால போறோம், நீ எல்லாம் ஒரு உம்மாவா சரி சரி போ என்று பின்னால போறோம். இதெல்லாம் நல்ல முறையில பின்தொடர்றது இல்ல. ஒத்தனை ஏசி ஏசி ஃபாலோ பண்றது இருக்குதானே, அதெல்லாம் வந்து நல்ல முறையில பி இஹ்சான், அவர்களை நோவிக்காமல், மோசமான வார்த்தைகள் பேசாமல், கிண்டல் செய்யாமல், நையாண்டி செய்யாமல், நக்கல் அடிக்காமல், அவர்களுக்குரிய விஷயத்தோடு என்ன செய்யறது, அவர்களை ஃபாலோ பண்றது. நாங்க ஷியாக்கள் நிறைய பாக்குறோம். அதை ஷியாக்களில் இன்றைக்கு நிறையவே என்ன செய்யறோம், நபித்தோழர்களை வந்து அந்த அதாவது நக்கல் அடிக்கக்கூடிய, அவர்களை வந்து சபிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆனா அவங்கள்ட்ட இருந்து வந்த மார்க்க செய்ய தான் அவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன விளங்கணும்னா, ஒரு நபித்தோழர்களை நம்ம வந்து பின்பற்றுகிறோம் அப்படி என்று சொன்னால், அல்லாஹ் இந்த இடத்துல பின்பற்றுதல் என்று சொல்றது, அவர்கள் ஈமான்ல முந்திட்டாங்க, அவர்களை நாங்க ஈமான்ல பின்பற்றுறோம், ஈமான்ல அவர்களை தொடர்கிறோம், பி இஹ்சான் நல்ல முறையில். அவர்கள் நாங்க ஈமான் கொண்டுட்டோம், அவர்கள் ஈமான் கொண்ட மாதிரி நம்ம ஈமான் கொள்றோம், அவங்க அதை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மாதிரி நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றோம். அப்ப அவங்கள பின்தொடர் தான் செய்யறோம். அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மாதிரி நம்மளும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம்னு வைங்களேன், அப்ப நாங்க ஈமான்ல அவர்களை இப்ப தொடர்றோம். ஆனா அவர்களை ஏசி ஏசி தொடரக்கூடாது.
பி இஹ்சான், சிறந்த முறையில தொடரணும். நீங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்க, ஆனா அவங்கள போட்டு ஏசி ஏசி என்ன செய்றீங்க, பின்தொடர்ந்துட்டு இருக்கிறீங்க, இது பிழை. வல்லதீன தபஊஹும் பி இஹ்சான், ஒரு சிறந்த முறையில விளங்க வேண்டிய ஒரு இடம் அது. நபித்தோழர்கள் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, முஹாஜிர்கள் இஸ்லாத்துக்கு வந்து அவங்க எல்லாம் முந்தி முந்தி விட்டவர்கள், பின்னால அவர்களை தொடர்கின்றவர்கள், நாங்கள பின்னால தொடர்றோம். எங்கள்கிட்ட வந்து கெட்ட எண்ணங்களோட ஏசி ஏசி சபிச்சு சபிச்சு நம்ம தொடரக்கூடாது. நாங்க ஈமான் கொண்டோம்னா நம்ம அவங்கள தொடர ஆட்டோமேட்டிக்காவே ஈமான் கொண்டு அவர்களை தொடர்றோம் அர்த்தம். தொடரக்குள் அவர்களை குறை சொல்லுகின்ற பண்பு இருக்கக்கூடாது. அதனாலதான் எங்களுக்கு ஒரு துவா சொல்லப்படுது, ரப்பனா லா துஸிக குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, ரப்பனா லா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு, ரப்பனா லா தஜ் லா தஜ்அல் ஃபீ குலூபி வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. ஈமான் கொண்டவர்களுக்கு என்னது பற்றி கெட்ட எண்ணங்களை எங்களுக்கு என்ன செய்து விடாதே, உள்ளத்திலே ஏற்படுத்தி விடாதே. கில், அவர்களுக்கான மோசடியை எங்களது உள்ளத்திலே ஏற்படுத்தி விடாதே. எனவே நபித்தோழர்களுக்கு பின்னால யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காவே நபித்தோழர்களை பின்தொடர்ந்து விட்டார்கள். மார்க் ஃபிக்ஹ் சட்டத்துல ஒரு ஃபத்வாவை எடுத்து இது சரியா பிள்ளையான்னு ரிசர்ச் பண்றதெல்லாம் பின்தொடர்றது. ஃபிக்ஹ்ல அபூபக்கர் அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்து பின் அதெல்லாம் பின்தொடர்றது. ஈமான் கொண்டா நம்ம ஆட்டோமேட்டிக்கா அவர்களை தொடர்ந்து விட்டோம். ஆனால் பி இஹ்சான், சிறந்த முறையில தொடரணும். அவர்களை குறை சொல்லிக்கண்டு ஏசிக்கண்டு சபிச்சுக்கண்டு அப்படி என்ன செய்யக்கூடாது, தொடரக்கூடாது. அதான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், பி இஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹும் வரது. அவர்களை தான் அல்லாஹ் பொருந்திக் கொள்றான். நபித்தோழர்களுக்கு இல்லாத ஒரு எக்ஸ்ட்ரா கடமை எங்களுக்கு வருது. என்ன, அவர்களை தொடர்கின்ற பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும், சிறந்த முறையில் தொடர வேண்டும், ஏசா ஏசாம தொடர வேண்டும். அப்பதான் அல்லாஹ் எங்களை பொருந்திக் கொள்வான், இல்லாட்டி பொருத்தம் இல்லை. இப்ப பாருங்க, இதை விளங்குறத மாதிரி இன்னொரு ஹதீஸை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற இடத்துல சஹாபாக்களுக்கும் ஹாலித் இப்னு வலீத், ஒரு ஒரு சஹாபிக்கும் ஹாலித் இப்னு வலீதுக்கு ஒரு சின்ன சர்ச்சை வருது. இப்ப ஹாலித் இப்னு வலீத் ஏசி விடுகிறார். இப்ப ஹாலித் இப்னு வலீத் பிந்தி இஸ்லாத்துக்கு வந்தவர், முஹாஜிர்கள் அன்சார்கள் ஆரம்பத்துல இஸ்லாத்துக்கு வந்தவங்க. இப்ப ஹாலித் இப்னு வலீத் இஸ்லாத்துக்கு வந்துட்டாருன்னு சொன்னா அவர்கள் முஹாஜிர்களை அன்சார்களை ஈமான்ல தொடர்ந்துட்டாங்கன்னு அர்த்தம். இப்ப ஏஸ் ஹாலித் இப்னு வலீத் என்ன ஒரு பிரச்சனையில ஏசிட்டாரு. ஏசின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தசுப்பு அஸ்ஹாபி, எனது தோழர்களை ஏச வேண்டாம். லா தசுப்பு அஸ்ஹாபி ஃபலவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மித்ல உஹதின் ஸஹபன் மா பலக முத்த அஹதிஹிம் வலா நஸீபஹு. உங்களில் ஒருவர் உஹது மலை அளவுக்கு தங்கத்தை செலவழித்தாலும் அவங்களுடைய கைப்பிடி அளவுக்கு என்ன செய்யாது, அது வராது. ஏச வேண்டாம், ஏசாமல் தான் பின்தொடர வேண்டும், நோவிக்காமல் பின்தொடர வேண்டும், அவர்களை வருத்தப்படுத்தாமல் பின்தொடர வேண்டும். அதுதான் இஹ்சான் என்றது. ஹாலித் இப்னு வலீதுக்கு தான் அது. ஹாலித் இப்னு வலீத் ஒரு சஹாபியா இல்லையா? முன் சென்றவங்களை பின்தொடர்கின்ற நேரத்தில் அவர்கள் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா சர்டிபிகேட் கொடுத்து அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான்னு சொல்லி அவர்களை பின்தொடர்கின்ற சஹாபாக்களாக இருந்தாலும் அவங்களுக்கு பின்னால வந்தவங்களாக இருந்தாலும் நோவினைப்படுத்திக் கொண்டு குறை சொல்லிக் கொண்டு பின்தொடரக்கூடாது. அவங்கள பற்றிய கெட்ட எண்ணங்களை எங்களோட உள்ளத்துக்குள்ள ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது.